இப்போ நம்ம வண்டியில் என்ன வேலை பார்க்குறோன்னா, சாப்பர் பிளைவீல் வந்து ஏற்கனவே நான் வண்டிக்கு வராததுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அது ஏதோ லூஸாக இருந்துட்டு பிளைவீல் கழண்டு வந்துருச்சு. அப்புறம் வேறு ஏதோ ஒரு வண்டியில் இருந்து கழட்டி மாட்டிட்டாங்க. இதுதான் அந்த பழசு. இப்போ மாட்டியாச்சு. அது மாட்டி வந்து நாங்கள் ஓட்டிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து எங்களுக்கு வந்து இது வாரண்டியில் புதுசு வந்திருக்குது. இப்போ வந்து இந்த வேலை தான் பார்க்குறோம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுத்தது. நாங்கள் கொஞ்சம் வெளில போயிருந்தோம், அதனால் கழட்டுறதெல்லாம் எடுக்க முடியல. இப்போ வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேரிங் மாட்டுறாங்க. இந்த பிளாஞ்சில் வந்து பேரிங் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. புது பேரிங்கு எல்லா செட்டு வந்து எல்லாமே புதுசு வந்துருச்சு. பேரிங் மாட்டிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு ஆயில் சீல் வரும். அந்த சீலும் மாற்றுறாங்க. ஏன்னா அதுதான் முக்கியம். இல்லைன்னா ஆயில் லீக் ஆகும். மாற்றிட்டு இப்போ கியரில் வந்து ஃபிட் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு இதுதான் சாப்பரோட கியர் பாக்ஸு டோட்டல் செட்டு. இதில் வந்து அந்த பிளாஞ்சு செட் பண்ணணும். ஏற்கனவே வந்து வச்சு பார்த்துட்டாங்க கரெக்டாக இருக்குதான்னு. பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பேஸ்ட்லாம் போட்டு இப்போ அது வந்து டைட் பண்ணுறாங்க. இது வந்து பிளேவிலுக்கு மேலே வர நட்டு, அதையும் ஒரு நாள் ட்ரை பண்ணுறாங்க, எப்படி ஏதாவது த்ரெட் எதாவது போயிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு மேனோலாம் ஏற்றி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் போடுறான்.
ஏய், இது எப்படி தலைடா?
இதுதான் பிளேவில் இந்த பெருசாக இருக்குது பாருங்கள், இதுதான். இது வந்து நான் அது மாட்டுறப்ப நானும் ஹெல்ப் பண்ண தூக்குறதுக்கு, அதனால் எடுக்க முடியல. ஏன்னா நல்லா வெயிட்டாக இருக்கும் அது. இப்போது பிளேவில் மாட்டியாச்சு. பிளேவில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் இதில் ஒரு அலன் கீ போல்ட் ஒன்று வரும். எத்தனைன்னா ஒரு 8 வரும்னு நினைக்கிறேன். அந்த 8ஐயும் போட்டு டைட் வச்சுட்டாங்கன்னா வேலை.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேலை முடிஞ்சிருச்சு, பக்காவாக முடிஞ்சிச்சு, எல்லாம் கரெக்டாக இருக்குது, ட்ரையல் பார்த்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் திங்கக்கிழமை வேலைலாம் முடிஞ்சிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் வண்டியில் எரர் கோடெலாம் காமிச்சிது. என்ன அது எரர் காமிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். பார்த்தா ஃபுல்லாக வந்து எலி தலைவனை விளாண்டுருக்காங்க பூந்து. ஃபுல்லாக வயரை ஃபுல்லாக கடிச்சு போட்டுச்சுங்க. கரெக்டாக அந்த ஸ்டேரிங் பாக்ஸு கீழே, மேலே கேபினில் இந்த கேமராவுக்கு வர்ற ஒரு லைனு, டீசல் போகிற லைனு சுத்தமாக கடிச்சு எடுத்துருச்சு, எரர் காட்டுனுச்சு. சரி இது கழட்டி பார்த்தா தான் தெரியும்ட்டு அப்புறம் எல்லாத்தையும் கழட்டிகிட்டு இருக்கோம். ஏன்னா எதுன்னு தெரியாமல் நம்ம ஓட்டி ஏதாவது வேறு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா அதுக்காக எல்லாத்தையும் கழட்டிகிட்டு இருக்கேன். இது வந்து நானே கழட்டினா அவங்கள்ட்ட சொல்லிட்டேன், நீங்கள் கழட்டிக்கிட்டே இருங்க நாங்கள் வரோம் நாங்கள். இந்த பாருங்கள், இது வந்து இந்த ஆப்ஷனுக்கெலாம் போகிற சுவிட்சு. ஐயோ இதெல்லாம் போடணுமா?
இங்கேயும் கடிச்சிருக்குது, அங்கேயும் கடிச்சிருக்கு. அப்போ
இப்போ இங்கே அடியா நல்லா தெரியுற மாதிரி. உள்ளே கழட்டி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, நாங்கள் பார்த்தது ஒரு ரெண்டு இடம் தான். ஆனால் எலி கடிச்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 இடத்துல கடிச்சிருக்கு. அப்புறம் கேட்டால் இது ஜாயின் பண்ணலாமான்னு, ஜாயின் பண்ணுறது வேஸ்ட்டுங்க, இது சால்ட்ரிங் பண்ணணும் அப்படின்னாங்க. அப்புறம் இங்கே லோக்கல்லே ஒரு எலக்ட்ரிஷியன் கூப்பிட்டு அவங்கள வச்சு சால்ட்ரிங்லாம் பண்ணோம்.
இது கட்டணுமா?
ஆமாம், கழட்டாத
செட் ஆகலை.
இது எப்படி போட்டு என்னென்னு ஜாயின் பண்ணுறது? அங்கே வேறு கடிச்சு வச்சுருக்கேன்.
எங்கே ஜாயின் எங்கே கடிச்சிருக்கீங்க?
இதோ
கீழே உள் பக்கம். ஐயா தெரியுதா வேறு?
ரெண்டு இடத்துல கட்ட அந்த சூப்பராக இருக்குது அந்த ஒரே ஒயரே.
ரெண்டு இடத்துல கட்டாக இருக்குது.
அந்த லாஸ்ட்லேயும் கட் பண்ணியிருக்கேன்.
அது எங்கே போகிறது? அது
வயலட் கலர் ஒயர் லைட்
இங்கே ஒரு இடம், இந்த இடம் ஒன்று, இந்த இடம் ஒன்று, மூணு இடத்துல இங்கே கடிச்சிருக்கு.
இது போகிறது வழி எங்கே இருக்குது?
ஒன்று கடிச்சு வச்சுருக்குது. வேற எங்கே கடிச்சிருக்குது? மேலே இந்த இடம் ஒன்று, இது ஒன்று.
ஜாயிண்டிங் போடுறது காட்டுங்க கரெக்டாக.
இந்த இடம்லாம் நாங்கள் ஜாயின் பண்ணிட்டோம்.
இந்த.
அடுத்து இங்கே ஒன்று. இத்தனை இடத்துல பூந்து விளையாடுந்துருக்கு எலி.